ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நம்ம வாலாஜாபேட்டை சரவணா கார்ஸில் இன்றைக்கி ஷாப் வீடியோ பண்ணுறோம் பாருங்க. நிறைய கஸ்டமர் கால் பண்ணி ஷாப் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வண்டி வந்திருக்கு சார். அந்த வண்டி ஒவ்வொரு வண்டியாக தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிற கேளுங்க. அதில் எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் எல்லா வண்டியோட டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, குவாட்ரா செட் இன்ஜின் சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார் இது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்டில் வருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ வண்டி எடுக்கிறீங்களோ அப்போ ஒரு வருஷம் முழுசாக பண்ணி கொடுத்துருவாங்க சார். முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல வண்டி, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயரு, இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டில் நேராக வாங்க. கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான், பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். நம்மளுக்கு கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார் சார். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க இது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் டைப் தாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரும். நாலு டயரும் புது tyre sir. Original body, original paint சுத்தமாக இருக்குது. சின்ன ரஸ்ட் கூட பார்க்க முடியாது. ஒரு தெள்ள தெளிவான பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் வருங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டில் நேராக வாங்க. ஏதாவது சின்ன நெகோசியேஷனில் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சரவணா கார்ஸ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோங்க, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் வரும். பக்கா பியூர் ஓன் போர்டு, பழைய ஆர்சி இருக்குது, இப்போ ஸ்மார்ட் கார்டு ஆர்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. T N twenty three Vellore registration நம்பருங்க. இந்த வண்டி வேணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கூட கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டிக்காக கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லைங்க. நீங்கள் கேஷோடு வாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் சாண்ட்ரோங்க, பியூர் பெட்ரோல் வேரியன்ட்டு, ஒரு சிங்கிள் ஹேண்டல் வண்டி சார் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல வரும். ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. சாண்ட்ரோ பொறுத்த வரைக்கும் இன்ஜின் ரூமில் தாங்க ரஸ்ட் வரும். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே சின்ன ரஸ்ட் கூட பார்க்க முடியாது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, சிங்கிள் ஹேண்ட் வண்டி, ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. நாலு டயருமே புது டயரு, பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்டிருந்தாங்க சார். நம்ம கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனல் ரெண்டு ரூபா நிற்கிறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நேராக வாங்க, வண்டி நல்லா தரவா செக் பண்ண. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கஸ்டமர் கிட்ட டைரெக்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். ஒரு தெள்ள தெளிவான வண்டி, சிங்கிள் ஹேண்ட் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோ தாங்க, டிடிஐ இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சார் இது. இதுவும் சிங்கிள் ஓனர் கேட்டகரியில் தான் இருக்குது. T N thirty one Cuddalore registration வண்டி வரும் சார் இது.
எக்ஸல்ங்க, இண்டிகோலே வந்து எக்ஸல். இது பார்த்தீங்கன்னா லாங் டிக்கி வரும். அது செடான் டைப், இது லாங் டிக்கி வரும் சார். உள்ள ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஒரு டிடிஐ வண்டி தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. நீங்கள் நேராக கேஷோடு வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்தணும் பெஸ்ட்டாக பேசி தரேன். ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுக்கு எடுத்து கொடுக்கலாம் சார். நீங்கள் நேராக கேஷோடு வாங்க, இன்னும் கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் ஐ டென்ங்க, sports model, one point two Kappa engine வந்துடும் சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்ஜின் அருமையாக இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் தான். இந்த வண்டி வேணுறவங்க நேராக வாங்க, வண்டி வந்து நல்லா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஒரு தெள்ள தெளிவான வண்டி, பியூர் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி வரலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க சார். ஃப்ரீயாக உங்கள் பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க. என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்துருமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ் ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். ஒரு பியூர் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் அஞ்சு வருஷம் எஃப்சி பண்ணியிருக்காங்க. பேப்பர் நேற்று தான் வந்துச்சுங்க book. T N seventy three local registration வண்டிங்க. பியூர் பெட்ரோல் வேரியன்ட்டு வண்டி தெளிவாக சுத்தமாக இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, நாலு டயர் நல்லா இருக்குது, பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குங்க. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பியூர் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டியை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, ஏதாவது சின்ன நெகோசியேஷனில் பண்ணலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. மகேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சார். இது இ எயிட் டாப் மாடலுங்க. இந்த வண்டியில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துருங்க, பவர் ஸ்டேரிங் வரும், பவர் விண்டோஸ் வரும் சார். நாலு வீலுமே அலாய் வீல் வரும், சென்ட்ரல் லாக் வரும், ஈகல் இன்ஜினுங்க. E eight top model sir. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, ரூப் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, இன்ஜின் அருமையாக இருக்குது. எவ்வளோ லாங் வேணாலும் இந்த வண்டி தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம் சார். ஏன்னா கஸ்டமர் பார்த்தா இப்போ தான் மதுரை வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தார். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி ஒரு தெள்ள தெளிவான வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸில் கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம் சார். வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு நடக்குங்க. வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸ் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்த வரையும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். வண்டி வேணுன்றவங்க நேராக வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா, இல்லையா மெக்கானிக் கூட்டிகிட்டு வாங்க, வந்து தரவா செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம், thank you all.